அரசு பெண் ஊழியர் ஒருவர் தன் முகத்தை பிளாஸ்டிக் பையால் மூடி தற்கொலை செய்து கொண்ட விவகாரம் தூத்துக்குடியில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலதிகாரியின் பாலியல் தொல்லையே தற்கொலைக்கான காரணம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடியில் கோரளம் பள்ளத்தில் அரசு ஊழியர் குடியிருப்பில் வசித்து வருபவர் தமிழ்ச்செல்வி. இவர் மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் ஊரக வளர்ச்சித்துறையில் பணிபுரிந்து வந்தார். இவரின் கணவர் செந்தில்குமார் சில ஆண்டுகளுக்கு முன்பு இறந்து விட்டதால் தமிழ்ச்செல்வி தனியாக வசித்து வந்தார். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு பணி முடிந்து வீட்டுக்கு வந்த அவர் இரண்டு நாள் ஆகியும் வெளியே வரவில்லை. இதனால் சந்தேகமடைந்த அக்கம் பக்கத்தினர் அவரின் வீட்டு கதவை நீண்ட நேரம் தட்டிய போதும் கதவு திறக்கப்படவில்லை. எனவே அவர்கள் காவல் நிலையத்தில் புகார் அளிச்சிருக்காங்க. வீட்டு கதவை உடைத்து உள்ளே சென்ற போலீசார் சடலமாக கிடந்த பெண்ணை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அலுவலகத்தில் உயர் அதிகாரி ஒருவர் அவருக்கு பாலியல் தொல்லை கொடுத்து வந்திருக்காரு. இதனால் ஏற்கனவே ஒரு முறை தமிழ்ச்செல்வி தற்கொலைக்கு முயன்று காப்பாற்றப்பட்டார். எனவே பாலியல் தொல்லை காரணமாகவே அவர் தற்கொலை செய்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இது தொடர்பாக தீவிர விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று தமிழ்ச்செல்வியின் உறவினர்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியாக அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக்.